அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு ஜனாதிபதி செயலகம், கொழும்பு. பருத்தித்துறை நகர எல்லைக்குள் ராணுவ முகாம் அமைந்துள்ள காணியை விடுவித்தல் தொடர்பான மகஜர். எமது புராதன நகரமான பருத்தித்துறையின் கட்டமைப்புக்கு கட்டமைப்பு ரீதியான மாற்றத்துக்கு பருத்தித்துறை நகரில் அமைந்துள்ள ராணுவ முகாமானது ஒரு தடைக்கல்லாக காணப்படுகின்றது. யுத்த காலத்தின் பின்னர் பருத்தித்துறை நகரை மீள் கட்டுமானம் செய்வதற்கு பிரதான தடையாக இருப்பது இந்த ராணுவ முகாம் ஆகும். மேலும் யுத்த காலத்துக்கு முன்னர் எமது நலம் விரும்பியவரினால் தபால் தந்தோருக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட காணி மற்றும் எரிபொருள் நிலையம், மாவட்ட நீதிமன்ற நீதிபதிகளுக்குரிய வாசஸ்தலம், நீதிவான் நீதிமன்ற நீதிபதிக்குரிய உத்தியோக இல்லம் மற்றும் பருத்தித்துறை நகர சபையின் மாடி வீடு அமைந்துள்ள பகுதி ஆகியன முக்கியமாக இடங்களை கையகப்படுத்திய இந்த ராணுவ முகாம் மையம் பெற்றுள்ளது. எமது நகரின் பிரதான அடையாளமாக அமைந்துள்ள பருத்தித்துறை நீதிமன்றமும் தற்போது இடமா இடப்பற்றாக்குறை காரணமாக வேறு இடத்துக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதை நாம் மிகவும் மிகவும் கன நிலை ஏற்பட்டுள்ளது. மேற்படி ராணுவ முகாமை அகற்றி அல்லது இடம் மாற்றி வந்தால் நீதிமன்றத்தை விஸ்தரிக்கும் தேவையான இடத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக அமையும் என்பதை உங்களுக்கு உறுதிப்படுத்துகிறோம். மேலும் எமது பிரதேச சுற்றுலாத்துறையின் முக்கிய அடையாளமான பாரம்பரிய வெளிச்ச வீடு அமைந்துள்ள பகுதியை உள்ளடக்கி கடற்படை முகாம் அமைந்துள்ளது. இது எமது வெளிச்ச வீட்டை அண்டிய சுற்றுலாத்துறைக்கு பாரிய தடைக்கல்லாக உள்ளது. யுத்த காலத்தின் பின்னர் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரி அதிகரிப்பதற்கும் இக்காலகட்டத்தில் பருத்தித்துறை அடையாளங்களில் முக்கியத்துவம் வாய்ந்த வெளிச்ச வீடானது கடற்படை முகாமினால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளமையால் வனத்துறைக்கும் சுற்றுலாவும் உதவுவதுடன் நாட்டின் பொருளாதாரத்துக்கும் கணிசமான பங்களிப்பினை ஆற்ற முடியும். இதற்கு மேலதிகமாக உட்சன நெரிசல் மிகுந்த இடத்தில் இந்த முகாம் அமைந்துள்ளமையால் பொது மக்களும் அன்றாட வாழ் வாழ்வில் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்குகிறார்கள். கடத்தொழிலாளர்களும் இந்த முகாமினால் பாரிய இடர்பாடுகளை எதிர்நோக்கி வருகின்றனர். எனவே எமது பருத்தித்துறை நகர வளர்ச்சி ஏதுவாகவும் தேசிய பாதுகாப்புக்கு பங்கமில்லாத வகையிலும் இந்த ராணுவ கடற்படை முகாம்களை வேறு பொருத்தமான பகுதிக்கு இடமாற்றி அல்லது அகற்றி எமது நகர வளர்ச்சிக்கு தங்களது ஒத்துழைப்பினை வழங்குவீர்கள் என நாம் நம்புகிறோம். ஏற்கனவே இந்த அரசாங்கத்தின் மீது தமிழ் மக்களாகிய நாம் நம்பிக்கை இழந்திருந்த நிலையில் ஒரு மாற்றத்தின் மீது நம்பிக்கை வைத்து உருவாக்கப்பட்ட தற்போதைய அரசு எமது தமிழ் மக்களின் மக்களின் கணிசமான அளவு உள்ளது என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். அபிலாஷைகளுக்கு செவிமடுத்து இந்த கோரிக்கைக்கு சாதகமான தீர்மானத்தை வழங்குவீர்கள் என நம்புகிறோம்.
தற்பொழுது அமைதியான முறையில் இந்த மகஜர் கையளிப்பு இடம்பெறும் என்பதை நமது நகர்வாழ் அன்பார்ந்த மக்களுக்கு அறிய தருகின்றோம்.
மிக முக்கியமான பருத்தித்துறை நகர கருத்து நீதிமன்றம் இடமாற்றம் செய்ய வேண்டாம் என்று உங்களோட எதிராக தங்கியிருக்கிறது. இ எஸ் வந்து பொறுப்படுத்து கையொப்பம் விட்டால் அந்த இடம் அங்கே கொடுக்கப்படும் என்று நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள். அது மிக முக்கியமாக மக்கள் வந்து தொடர்ந்து வருவதற்காக இடமாற்றம் என்பதை உடனடியாக நிப்பாட்டப்பட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ராணுவ முகாமாக அமைக்கப்பட்டு நீதிமன்ற சொந்தமான காணிகள் நீதிமன்றத்தை அந்த இடத்திலே பெருக்கி அமையக்கூடிய வசதிகள் இருக்கிறதால நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ராணுவ மகால்.
எமது நகரத்தின் அடையாளமும் சொத்துமான நீதிமன்றத்தை எமது நகரத்துக்குள்ளேயே பெருப்பிப்பதற்குரிய வசதிகள் இருக்கிறது. ராணுவ ஆக்கிரமிப்பால் தான் அது தடைப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் அதற்கு எதிராக இந்த போராட்டத்தில் ராணுவத்தின் இடத்தை மீட்டெடுத்து எமது நீதிமன்றத்தை எமது இடத்திலேயே விஸ்தரித்து தந்துதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்ன ஆங்கிலேயர் காலத்திலிருந்து ஒரு நூற்றாண்டு காலமாக ஒரு இடத்தில் அமைந்திருக்கிற ஒரு நீதிமன்றத்தை நாங்கள் திடீரென்று ஒரு ராணுவ இடம் வசதிகள் இருந்தும் இராணுவ ஆக்கிரமிப்பு நாங்கள் ஆதரவு கொடுக்கிற மாதிரி நாங்கள் இந்த நீதிமன்றத்தை ஆற்றுவது ஒரு பொருத்தமான விடயம் அல்ல. அங்கு இடம் இல்லாவிட்டால் பரவாயில்லை, தேவையான அளவில் தேவையான இடம் அங்கு இருக்கிறது. ஆகவே நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம், இதுக்குரிய நடவடிக்கைகள் எடுத்து எமது நீதிமன்றத்தை எமது இடத்திலேயே பெருப்பித்து எமது நகர்வாழ் மக்களுக்கு இந்த ஒத்துழைப்பை வழங்குங்கள். இது ஒரு கட்டமைப்பு ரீதியான பெரும் மாற்றத்தை எமது நகருக்கு ஒரு வீழ்ச்சியை கொண்டாடும். இந்த நீதிமன்றத்தை நீங்கள் மூவ் பண்றது என்பது எமது பொருளாதார ரீதியான பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே இது ஒரு நூற்றாண்டு காலமாக இருந்த நீதிமன்றத்தை தயவு செய்து இடமாற்றுவதற்கு இடமளிக்காதீங்க.
அந்த வாடி
ஓ எமது இன்றைக்கு சுற்றுலாத்துறையை பாதிக்கிற புராதன ஒரு அடையாளம்.
சுற்றுலாத்துறையை பாதிச்சிருக்கிறது.
அது வந்து அந்த வெளிச்சை விட கூட இராணுவம் அதுல அதை வட்டப்படுத்தி ஒரு ராணுவம் கலப்படமாக அமைத்திருக்கிறார்கள். அது சன நெரிசல் மிக்க இடம். அவர்களுக்கு பொருத்தமான இடத்தில் அந்த கடற்படை கண்காணிப்பு முகாமை அமைக்கலாம். அங்க தேவையான இடம் கருவறை இடங்கள் இருக்கின்றன.
சிங்கள குடும்பங்கள்லாம் அங்க வந்து போய் தங்கி செல்லினா
மக்கள் அங்க
போராட்டத்தை வந்து தொடர்ச்சியான முறையில இது அது கிடைக்காவிட்டு தொடர்ச்சியான முறையில நாங்கள் அதை முன்னெடுப்போம் என்றதை உறுதிபட தெரிவித்துக்
அந்த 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 கோரியடியை பிடிச்சு வச்சிருக்கிறதால நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து தொழில் செய்யாம இருக்கணும். அந்த உடனே அந்த ஜனாதிபதி அந்த கோரிய கோரியை வந்து விடு விடி வச்சு தரணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்வோம்.
ஆம். உ- உங்களோட கருத்து என்ன ஐயா இது சம்பந்தமாக?
இந்த புதிய பிரதேச செயலர் இன்றைய தினம் மாவட்ட செயலகத்தில் கடமையேற்று இங்கே வருகிற உங்களால் தெரிவிக்கப்பட்ட இந்த விடயங்கள் தொடர்பில் நான் பிரதேச செயலரிடம் தெரிவித்து எடுக்கக்கூடிய நடவடிக்கையை
அப்படி சரி, நன்றி நன்றி.
நன்றி. நன்றியை தெரிவித்து உணர்வுபூர்வமாக பங்கு பெற்றிய அனைவருக்கும் நமது தவிசாளர்கள் நன்றியை தற்போது எடுத்துக்கொள்ள.
இந்த உணர்வுபூர்வமான இந்த போராட்டத்திலே கலந்து கொண்ட பொதுமக்கள், பொது அமைப்புகள், வர்த்தகர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ நகரசபை உறுப்பினர்கள், மாநகர சபை உறுப்பினர், முன்னாள் உறுப்பினர்கள், ஏனைய தவிசாளர்களுக்கும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.